Ishara Sewwandi மற்றும் நால்வர் அதிரடி கைது. விடுதலை புலிகளின் தலைவர் உயிருடன் இருந்திருந்தால் அவருக்கு அமைச்சர் பதவி. கரூர் விவகாரத்தில் புதிய திருப்பம், உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. விடுதலை புலிகளின் தலைவர் குறித்து சரத் பொன்சேகா புகழாரம். இலங்கை மக்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் தேசிக்காயின் விலை. சரத் பொன்சேகா வசமுள்ள குரல் பதிவு சவால் விடுக்கும் தான். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி மற்றும் ஹெகல்பத்த பத்தேமையின் நண்பர்கள் என கூறப்படும் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த ஐவரும் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று இலங்கை போலீஸ் அறிவித்துள்ளதாக தெரிவித்து தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்குள் பாதாள உலகக்குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் இஷாரா செவ்வந்தி பிரதான சந்தேக நபராக அடையாளப்படுத்தப்பட்டார். இந்த நிலையில் இஷாரா செவ்வந்தி மற்றும் ஹெகல்பத்த பத்தேமையின் நண்பர்கள் என கூறப்படும் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிருடன் இருந்தால் மஹிந்தவின் அரசில் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கும் என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் மேலும் கூறுகையில், யுத்த காலத்தில் எங்களுக்கு சீனாவிலிருந்து தோட்டாக்கள் வழங்குவது நிறுத்தப்பட்ட பிறகு எங்களிடம் பீரங்கி தோட்டாக்கள் தீர்ந்துவிட்டன. நிலைமை குறித்து அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்சவிடம் தெரிவித்தோம். அதற்கு அவர், சீனாவிலிருந்து தோட்டாக்களை கடனாகவே இறக்குமதி செய்கின்றோம், எனவே அவர்கள் அவற்றை அனுப்பவில்லை என்றால் எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது என்றார். அதன் பிறகு பசில் ராஜபக்சவுடன் கலந்துரையாடலுக்கு பிறகு அவர் ஒரு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு பி எஃப் ஜெயசுந்தரவுக்கு சொன்னார், ஒரு தேவை ஒன்று உள்ளது, உடனடியாக ராணுவ தளபதிக்கு நூறு மில்லியன் டாலரை வழங்குமாறு கூறினார். ஐந்து நிமிடத்தில் அவர் அதனை செய்தார். அதன் பிறகு ஒரு மணி நேரம் வரையில் ஒரு நட்பு ரீதியான கலந்துரையாடல் பசிலுடன் இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் வடக்கு தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்காமல் இருப்பதற்காக விடுதலை புலிகள் அமைப்பு பயன்படுத்தப்பட்டதாக பசில் ராஜபக்ச ஒப்புக்கொண்டார். ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதை அவர்கள் உறுதி செய்ததோடு அதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க கடற்புலிகள் பயன்படுத்த டோரா வகை படகுகளுக்காக மலேசியாவுக்கு பணம் வழங்க வேண்டும் எனவும் அதுக்கு பணம் வழங்குமாறு கோரினார்கள். அதற்காக அந்த அமைப்புக்கு நிதியுதவி வழங்கப்பட்டது. அது வெளிநாடு ஒன்றில் வைத்து வழங்கப்பட்டது. அந்த நாடு எது என்பது நான் இங்கு குறிப்பிட விரும்பவில்லை. அதிலிருந்து தாக்குதல் படகுகள் வந்து எங்களை தாக்கின. ஏராளமான அப்பாவி கடற்படையினர் இறந்தனர். அவர்கள் செய்தது தேச துரோக செயல் இல்லையா? மஹிந்த ராஜபக்சவின் மகன் கடற்படையில் பணியாற்றிய போதிலும் அவர் கடலுக்கு சென்று யுத்தம் புரியவில்லை. யுத்தம் செய்தது நாங்கள். முல்லைத்தீவை கைப்பற்றிய பிறகு கோட்டாபாய ராஜபக்ச என்னிடம் அன்பாக பேசினார். சரத், நீங்கள் இப்போது சோர்வாக இருக்கின்றீர்கள். இரண்டு வருடங்களாக போராடி வருகின்றீர்கள். இப்போது இந்த வேலையை ஜெகத் ஜெயசூரியவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றார். நான் மறுத்துவிட்டேன். பின்னர் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச என்னை அழைத்து ஜனவரி முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி முதலாம் திகதிகளில் போர் நிறுத்தத்துக்கு உத்தரவிட்டார். எங்கள் பாதுகாப்பு படையினர் மீது நடந்த ஒரு பெரிய தாக்குதலில் எங்கள் வீரர்கள் பலர் கொல்லப்பட்டனர். மார்ச் மாத நடுப்பகுதியில் போரை நாங்கள் முடித்திருக்க வேண்டுமானால் இந்த நடவடிக்கை மே மாத நடுப்பகுதி வரை இழுத்துச் செல்லப்பட்டது. மேலும் ஐநூறுக்கு மேற்பட்ட வீரர்கள் இறந்தனர். இதற்கு மஹிந்த ராஜபக்சவை பொறுப்பேற்க வேண்டும். மஹிந்த ராஜபக்சவை சிலர் சிங்கம் என்று கூறினாலும் உண்மையில் அவர் ஒரு கோழை. மஹிந்த ராஜபக்ச ஒரு துரோகி என்றும் விடுதலை புலிகளுக்கு பணம் வழங்கியதாலும் ஏராளமான வீரர்கள் இறந்ததாலும் அவர் ஒரு கோழை என்று நான் சொன்னேன். எனவே அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினேன். இன்று தான் போர் நிறுத்தத்தை அறிவிக்கவில்லை என்று மஹிந்த பொய்யான அறிக்கைகளை வெளியிடுகின்றார். தற்போதைய அரசு சட்டத்தை செயற்படுத்த முயற்சிக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இப்படி நாட்டை காட்டிக் கொடுத்த மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக சட்டம் பிரயோகிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம். விஜயராமையில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து கோட்டாபாய ராஜபக்சவும் மஹிந்த ராஜபக்சவும் ஏராளமான மரத்தளபாடங்களை திருடினார்கள். மே பதினேழாம் தேதியன்று காலையில் மஹிந்த, கோட்டாபாய, பசில் மற்றும் எரிக் சொல்ஹாய்ம் உள்ளிட்ட ஏனையவர்களுக்கு இடையிலே ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றதோடு அதில் விடுதலை புலிகளின் அடிபணிய வைக்கும் நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. அதன்போது விடுதலை புலிகள் வெள்ளை கொடி காட்டி சரணடைவார்கள் என்றெல்லாம் கலந்துரையாடப்பட்டது. எவ்வாறாயினும் விடுதலை புலிகளை கொன்று இந்த போரை நிறைவு செய்ய வேண்டும் என்று மட்டுமே நான் நின்றேன். அப்படி இல்லை என்றால் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இன்று உயிருடன் இருந்திருந்தால் மஹிந்தவின் அரசியலில் அவருக்கு அமைச்சு பதவி வழங்கப்பட்டிருக்கும். கே பி மற்றும் பிள்ளையானை இன்று நடிக்க வைக்கின்றார்கள். கோட்டாபாயவும் மற்றவர்களும் போரை தடம்புரள வைப்பதற்காக பலமுறை முயற்சித்துள்ளார்கள் என்று தெரிவித்துள்ளார். கரூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நடத்தப்பட்ட மக்கள் சந்திப்பில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கண்காணிக்க உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழுவை நீதிமன்றம் நியமித்துள்ளது. மேலும் இந்த குழுவில் I P S அதிகாரிகள் இரண்டு பேர் இருப்பர் என்றும் வழக்கு விசாரணை தொடர்பான மாதந்தோறும் அறிக்கை நீதிபதி குழுவிடம் சிபிஐ அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் நெரிசல் வழக்கை எஸ்டிஐக்கு மாற்றிய வழக்கை கிரிமினல் ரிட் வழக்காக விசாரிப்பது எப்படி என்றும் உச்சநீதிமன்றம் விளக்கம் கோரியுள்ளது. கரூரில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கை விசாரித்த உயர் நீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜிஎஸ் அஸ்ரப் கான் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிக்க உத்தரவிட்டுள்ளது.
இந்த உத்தரவுக்கு எதிராக தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மேல்முறையீடு செய்திருந்தார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க கோரியும் பாஜக மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த மனுக்கள் அனைத்தையும் உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் மகேஸ்வரி, அஞ்சரியார் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தினை சிபிஐ விசாரிக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. போர்க்களத்திலிருந்து தப்பியோடாமல் இறுதி வேட்டை வரை போராடி உயிர் நீத்தமைக்காக விடுதலை புலிகளின் தலைவர் மீது எனக்கு தனி மரியாதை உண்டு என முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், விடுதலை புலிகளின் தலைவர் எமது எதிரணியாக இருந்தாலும் தப்பியோடாமல் இறுதி வரை சமரிட்டார். அதற்குரிய கௌரவத்தை அவருக்கு நான் வழங்கி வருகின்றேன். போர்க்களத்திலிருந்து தப்பியோடாமல் இறுதி வேட்டு வரை போராடினார். எனவே இந்த விடயத்துக்காக முன்னாள் ராணுவ தளபதி என்ற அடிப்படையில் அவர் மீது எனக்கு எப்போதும் தனிப்பட்ட மரியாதை உண்டு என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தேசிக்காயின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து செல்கின்றது. இதன்படி ஒரு கிலோகிராம் தேசிக்காயின் விலை மூவாயிரத்தி இருநூறு ரூபாவுக்கு அதிகமான விலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. கோட்டை மற்றும் தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையங்களில் ஒரு கிலோகிராம் தேசிக்காயின் மொத்த விலை ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாவிலிருந்து இரண்டாயிரம் ரூபாவுக்கும் அதிகமாக பதிவாகியுள்ளது. அதே சமயம் சந்தையில் சில்லறை விலை இரண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாவிலிருந்து மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் வரை பதிவாகியுள்ளது. அதே சமயம் பிரபல பல்பொருள் அங்காடிகளில் தேசிக்காய் ஒரு கிலோகிராமின் விலை இரண்டாயிரத்தி ஐம்பது ரூபாவுக்கும் அதிகமாக பதிவாகியுள்ளது. கடந்த வாரத்துடன் ஒப்பிடும் போது நேற்றைய தினம் தேசிக்காயின் விலை மேலும் அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி வெளியிட்டுள்ள விலைப்பட்டியலின் ஊடாக அறிய முடிகின்றது. அதன்படி ஒரு தேசிக்காயின் விலை சந்தையில் ஐம்பது ரூபாய்க்கும் அதிகமாக காணப்படுவதாகவும் சந்தைக்கு தேசிக்காயின் வரத்து குறைவடைந்து காணப்படுகின்றமையே குறித்த விலை அதிகரிப்புக்கு காரணம் என்று தெரிய வந்துள்ளது. சரத் பொன்சேகா வசம் குரல் பதிவு இருந்தால் அவர் வெளிப்படுத்த வேண்டும் என பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச சவால் விடுத்துள்ளார். ராஜபக்சர்கள் மீதான பொன்சேகாவின் விவகாரம் மற்றும் காணொலி வெளியீடு விவகாரம் என்பன தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே நாமல் ராஜபக்ச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பொன்சேகாவின் இயல்பு அது, முன்னரும் அவர் அப்படித்தான். குரல் பதிவு இருந்தால் அதை அவர் வெளியிடட்டும், அதற்குரிய உரிமை அவருக்கு உள்ளது. கோட்டாபாய ராஜபக்ச பொன்சேகாவுடன் நம்பி கதைத்திருக்க கூடும். ஆகவே அதை வெளியிட்டால் தற்போது பொன்சேகாவை நம்புபவர்கள் நிலை என்னவென்று சொல்வது என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.